உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். பக்க விளைவுகள் இல்லாத, பாதுகாப்பான, பண செலவுகள் இல்லாத, சிறியோர் முதல் பெரியோர் வரை பயன்படுத்தக்கூடிய எளிய மருத்துவம். அன்றாடம் இந்த எளிய மருத்துவ குறிப்புகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வெற்றிலை தாம்பூலமாக நாம் தரிக்கின்ற பொழுது வெற்றிலை பாக்கோடு சுண்ணாம்பு சேர்த்து நாம் மெல்லுவது வழக்கம். இதனோடு சிறிது சுக்கும் கிராம்பு என்கின்ற லவங்கப்பூ ஒன்றையும் சேர்த்து மென்று விழுங்கி அதனுடைய நீரை நாம் விழுங்குவதினாலே இது மனக்களிப்பை தரக்கூடியதாக, மனதுக்கு உற்சாகம் தரக்கூடியதாக விளங்கும். ஒரு மூடு என்கின்ற மன நிலையை மாற்றக்கூடியதாக இது விளங்கும். அது மட்டுமல்லாமல் செரிமானத்தை சீர் செய்யக்கூடிய வகையிலே ஒரு டைஜஸ்டிவ் டானிக்காக இந்த வெற்றிலை, அதனோடு சேர்ந்த சுக்கு, மேலும் லவங்கம் ஒரு நல்மருந்தாகி மீண்டும் நாம் உண்ணக்கூடிய அளவிலே வயிற்றை சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. உடலிலே சேர்ந்திருக்கின்ற ஈரத்தை, சீதளத்தை போக்கக்கூடியதாகவும் இந்த வெற்றிலை தாம்பூலம் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த மஸ்டர்டு என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய கடுகு. இந்த கடுகு எண்ணெய் சாதாரணமாக வடநாட்டினர் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த ஐம்பது எம்எல் கடுகு எண்ணெயை எடுத்து அதனோடு பத்து பல் பூண்டு சேர்த்து நசுக்கி அதை வாணலியிலே இட்டு தைல பதத்திலே காய வைத்து ஆற வைத்து கொண்டு அதை மேலுக்கு தடவுவதனாலே, அதாவது மார்பகத்தின் மேலே தடவுவதனாலே மூச்சு இரைப்பு விட்டு போகிறது. சிறு குழந்தைகளுக்கு கூட அவர்களுக்கு மூச்சு முட்டுதல், இருமல் இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. கை கால்களிலே ஏற்படுகின்ற பிடிப்பு, தசை பிடிப்பு இவற்றை போக்குவதாகவும் இந்த கடுகு பூண்டு சேர்ந்த எண்ணெய் விளங்குகிறது. வலியை தணிக்குகின்ற ஒன்றாகவும் இது திகழ்கிறது என்பது உண்மை.
அன்பான நேயர்களே, இந்த தாமரை பூ, லோட்டஸ் என்று சொல்லுகின்ற தாமரை பூ, இது மிகச் சிறப்பான மருத்துவ குணம் உடையது. அகத்தியர் தன்னுடைய குணப்பாட நூலிலே பருத்த நல் தாமரை பூவை கரத்தில் எடுத்து அணைத்திடில் கண் குளிரும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தருவது, பசியை தூண்டக்கூடியது, தாகத்தை தணிக்கக்கூடியது என்றெல்லாம் அவர் அவருடைய பாட்டிலே சொல்லியிருக்கிறார். ஒரு தாமரை பூவை எடுத்து நாம் அணைக்கின்ற போதே கண்கள் குளிர்ச்சி பெறும் என்று சொன்னால் அது உடல் முழுவதும் குளிர்ச்சியை தரக்கூடியதாக அமையும் என்பது உண்மை. இது உள்ளுக்கு மருந்தாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது, தாமரை என்று சொல்லுகின்ற பொழுது தாம்பரம் என்று சொல்லுகின்ற தாம்பர சத்துவத்தை, செம்பு சத்துவத்தை இது பெற்றிருக்கிறது. இந்த தாம்பர சத்துவம் என்பது இதயத்துக்கு மிக உன்னதமான பலத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. அதனாலே தான் இதை இதய கமலம் என்று சொல்லுவார்கள். இதயத்தை கமலத்தோடு ஒப்பிடுவார்கள். கமலம் என்கின்ற பொழுது அது தாமரை என்று பொருள் பெறும். இதயத்தை போல வடிவுடையதாகவும் இது இருப்பதனாலே இதய கமலம் என்று சொல்லுவார்கள். இதில் இருக்கின்ற சிவப்பு வண்ணம் லைகோபீன் என்று சொல்லுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நோய் வாராது தடுக்கின்ற, குறிப்பாக புற்று வாராது தடுக்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த தாமரை எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தாமரை பூக்களோட இதழ்களை பயன்படுத்தி மூளைக்கும் இதயத்திற்கும் பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, ரத்தத்தை சுத்தம் செய்து ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு மருந்து, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தாமரை பூக்கள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நம்ம வெண்தாமரை அல்லது செந்தாமரை எது கிடைக்குதோ அது நம்ம பயன்படுத்தலாம். இந்த தாமரை பூவோட இதழ்கள் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நான்குல இருந்து ஐந்து இதழ்கள் பயன்படுத்தணும்னாலே போதும். தாமரை பூ நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாங்கி வச்சுட்டு அதோட இதழ்களை நம்ம நிழல்ல உலர்த்தி வச்சுட்டு அதை பதப்படுத்தி கூட பயன்படுத்தலாம். இந்த தாமரை பூவோட இதழ்கள் ஒரு நான்கு இதழ்கள் சேர்த்துக்கலாம்.
நமக்கு டீஹைட்ரேஷன் இருக்கும் பொழுது, அதிகப்படியான நீரிழப்பு இருக்கும் பொழுது உடலில் சோர்வு ஏற்படும், மசில்ஸ்லாம் கிராம்ப்ஸ் ஏற்படும், தசைகள்ல பிடிப்பு ஏற்படும். அப்படி இருக்கும்போது தாமரை பூவை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சு குடிச்சோம்னாலே அது ஒரு சிறந்த ஓஆர்எஸ் செயல்படும். நமக்கு நீரிழப்பை சரி செய்யக்கூடிய மருந்தா இருக்கும் அது. அதே போல பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது தாமரை பூக்களை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது அது அதிகப்படியான ரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா செயல்படும். நம்ம தாமரை இதழ்களோட சந்தனம் மற்றும் ரோஜா இதழ்கள் சேர்த்து அரைச்சி முகத்துல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு சிறந்த மாய்ஸ்சரைசரா செயல்படும். இந்த தாமரை பூக்கள்ல பார்த்தோம்னா இதோட இதழ்கள்ல லோட்டஸின் நியூசிஃபெரின் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால இது ரத்தத்தில் உள்ள ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எலிமினேட் பண்ணக்கூடிய மருந்தாகவும் செயல்படுது. உடலுக்கு இன்ஸ்டன்டா புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு மருந்தா இருக்கு. உயர் ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க தொடர்ந்து தாமரை பூக்களை மருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படுது. அதே போல இதய நோயாளிகள் தொடர்ந்து தாமரை இதழ்களை மருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு இதயத்தில் உள்ள வால்வ்ஸை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இது இருக்கு. தாமரை பூக்களோட சேர்த்து அவர்கள் மருதம்பட்டையும் எடுத்துட்டு வரும் பொழுது இதயத்தில் வரக்கூடிய வலி எல்லாமே கம்மியாகும், செஸ்ட் டைட்னஸ் கம்மியாகும். இதோட நம்ம இப்போ ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிக்கை சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் ரொம்ப கம்மியா ஒரு அரிசி எடை அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு லவங்கம், கொஞ்சமா கற்கண்டு பொடி. சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு பொடி சேர்க்காம எடுத்துக்கலாம். டீஹைட்ரேஷன் இருக்கும்பொழுது நம்ம கற்கண்டு பொடி சேர்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த டீயை நம்ம வடிகட்டிடணும். நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும் இது. தாமரை பூவின் இதழ்கள், லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கற்கண்டு சேர்ந்த இந்த டீயை தினமும் காலையில நம்ம ஒரு வேளை பயன்படுத்திட்டு வரும் பொழுது மூளையில் உள்ள நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும், இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும், இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாவும், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, வெண்டாமரை என்று சொல்லக்கூடிய வெண்மை நிற தாமரையிலே கல்விக்குரிய தெய்வமாகிய சரஸ்வதி தேவி வாசம் செய்கிறாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல செந்தாமரையிலே செல்வத்தை தரக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் இப்படி மலர்களை தெய்வத்தோடு தொடர்புபடுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவற்றினுடைய மருத்துவ குணத்தை நாம் மறந்துவிடலாகாது.
தெய்வத்தை நினைக்கும் போது அந்த மலர்கள் நம் நினைவுக்கு வர வேண்டும். அந்த மலர்களுடைய மருத்துவ குணங்கள் நாம் பயன்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்கின்ற உந்துதலினாலே அப்படி சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த செந்தாமரையை நாம் தீநீராக பருகுகின்ற நிலையிலே இது உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாகவும், காய்ச்சலை போக்கக்கூடியதாகவும், கண்களுடைய எரிச்சலை தணிக்கக்கூடியதாகவும், கண்களுக்கு பார்வை கூர்மையை தரக்கூடியதாகவும், மூளை நரம்புகளுக்கு பலம் தந்து த மெமரி என்று சொல்லுகின்ற ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், இதய நாளங்களுக்கு நலம் தந்து குருதி ஓட்டத்தை செம்மைப்படுத்தக்கூடியதாகவும் இந்த செந்தாமரை விளங்குகிறது. இந்த செந்தாமரையோடு ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் சேர்த்து ஒரு பானமாக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். அந்தி சந்தி என்று இருவேளை பருகி வருகின்ற பொழுது மூளைக்கு நலம் தரக்கூடியதாக, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இதய ஓட்டத்தை இதப்படுத்தி இதயம் நன்கு செயல்படுத்த வல்லமை தரக்கூடியதாக இந்த பானம் விளங்குகிறது. கண்கள் குளிர்ச்சி பெறுகிறது, உடலிலே இருக்கின்ற காய்ச்சல் தணிகிறது, உடல் வலி போகிறது. இப்படி பல்வேறு நன்மைகளை இந்த செந்தாமரை பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அழகான செந்தாமரையிலே அற்புதமான மருத்துவ குணங்கள் இருப்பதை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.